அன்பானவர்களே, சினிமாவில் நான் வந்து பதினெட்டு வருடங்கள் வாழ்ந்துருக்கேன். எல்லாமாவும் இருந்திருக்கேன். ஆமாம், டான்ஸ் மாஸ்டரு, அசிஸ்டன்ட் டைரக்டரு, அப்புறம் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு. ஜூனியர் ஆர்டிஸ்ட்னா கும்பலில் கோவிந்தா. என் பிள்ளைய குழந்தை நட்சத்திரமாக முப்பது படம். என் புள்ள மைக்கேல் ஜாக்சன் சின்ன பேபி நாயகன் படம்லாம் நான்லாம் எல்லாரும் கூடயும் வேலை செஞ்சுருக்கேன். ரஜினிகாந்த், கமலஹாசன், சரத்குமார், கார்த்திக், தியாகராஜன், யார் பிரசாந்த் அவங்க அப்பா, கார்த்திக் அவங்க அப்பா, சாரி சாரி கார்த்திக் அவங்க அப்பா கூட இல்லை, அவர் முத்துராமன் அவர் இல்லை, வேறு இன்னொருத்தருங்க ஜெய்சங்கர். இந்த மாதிரி எல்லாருக்கும் ஜூனியர் ஆர்டிஸ்ட் சிவாஜி கணேசன் கூட, எம்ஜிஆர் கூட, எம்ஜிஆர் கூடயே நான் எம்ஜிஆர் பத்தடி டிஸ்டன்ஸாக எம்ஜிஆர் நான் பார்த்துருக்கேன். சார் அதை விட்டுட்டு நான் என்ன சொல்ல வரேன்னா, சினிமாவுக்கு தயவு செஞ்சு வராதிங்கன்னு சொல்கிறதுக்காக தான் அவ்வளோ நேரம் நான் பேசின்னு இருக்கிறேன். நான் பட்ட நாச நான் நார் நார்ன மாதிரி நாசம் அடைஞ்ச மாதிரி நீங்கள் நாசம் அடைய வேண்டாம். மறுபடி என் சொந்த கதை வேணும்னா நான் சொல்கிறேன், நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் சொல்கிறேன். பட் என்ன சொல்ல வரேன்னா, தயவு செஞ்சு சினிமா வருங்காலங்களில் இருக்காது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்கனவே இல்லாமல் போயிடுச்சு. ஆமாம், எல்லாருக்குமே. ஆமாம், இதோ இன்றைக்கி வந்து பத்து படங்கள் ரிலீஸ் ஆகுதான். நீ வெள்ளிக்கிழமையா பத்து படம் ரிலீஸ் ஆகுதான், ஒரு படம் கூட ஓடாது. இதே மாதிரி இவன் வந்து மூ நூறு கோடிக்கு வியாபாரம் ஆச்சு, இரநூறு கோடி, பொய் எல்லாமே அட்டை பொய். புரியுதா? ஒரு படமும் ஓடல. உண்மை விஷ உண்மையை எவனுமே சொல்ல மாட்டான். நான் என்ன சொல்ல வரேன்னா, தயவு செஞ்சு சினிமா மோகத்தில் ஆமாம் ஊர் விட்டுட்டு ஊர் இங்கே பெண்கள் வர வேண்டாம். இந்த பசங்களை விடு, இதுக்கு புறம்போக்கு அது எங்கேயா பிச்சை எடுக்கும் போவோம். ஆமாம், அந்த சினிமா இப்போ எவ்வளோ சினிமா படங்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அந்த சினிமா வந்து கோடம்பாக்கம், கோடம்பாக்கம், சாலிகிராமம், மலசரவாக்கம், அந்த பக்கம் அந்த என்னது சாய் நகர், அப்புறம் அந்த சுற்று வட்டாரம், தேனாம்பேட்டு, மயிர்பேட்டெல்லாம் அப்படி இப்படிலாம் எல்லாம் அப்படி போயிடுச்சு. எங்கள் ஐயப்பன் தாங்கெல்லாம் தாண்டி போயிட்டான். முன்ன முன்னொரு காலத்தில் தடிக்கு நான்லாம் சாலிகிராமத்தில் இருந்தப்போ தடிக்கு விழுந்தா ஒருத்தன் தூக்கி விட்டா அவன் சினிமாக்காரனாக இருப்பான். இப்போ சினிமாக்காரன்லாம் அங்கே கிடையாது. இப்போல்லாம் சோம எல்லாம் வந்து கூட்டி கொடுக்குறவன் தான் அங்கே இருக்கிறான். அன்றைக்கும் இருந்தான், அந்த மாதிரி புதுசாக வந்து நான் சொல்ல வரல, அன்றைக்கும் இருந்தான். ஆமாம், இப்போ நான் கூட அந்த மாதிரிலாம் செய்ய முடியாதுன்றதுனால, ரெண்டாவது நமக்கு அந்த சினிமா நமக்கு உண்மை பேசுகிறோம். நான் எப்பயுமே சினிமா வந்து சினிமா மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு வந்து கருவி, ஆயுதம். எல்லா மக்களையும் சென்று அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆயுதம். அந்த சினிமா என்கின்ற ஒரு ஆயுதம் மூலியமாக நல்ல விஷயங்களை சொல்ல வேண்டும். எம்ஜி ராமச்சந்திரன் எடுத்துக்கோ, ஒரு சினிமா படத்தில் சிகரெட்டு கூட குடிக்கிற மாதிரி சீன் இருக்காது. ஆமாம், சொந்த வாழ்க்கையை விடுப்பா, சொந்த வாழ்க்கை. நான்லாம் சொந்த வாழ்க்கையில் ரொம்ப கேவலம், அவ்வளோ பெண்கள்கிட்ட போயிருக்கேன். சினிமாக்காரன் பெண்கள்கிட்ட போகாமல் இருக்க முடியுமா? நான் என்ன சொல்ல வரேன், தயவு செஞ்சு சினிமாவுக்கு பெண்கள் வராதிங்க. சினிமா வருங்காலத்தில் கண்டிப்பாக இருக்காது, ஏற்கனவே அழிஞ்சு போச்சு. இந்த சீரியல் கீரியல் சீரீஸுன்றான் பாரு, அந்த வெப் சீரிஸா அந்த மாதிரி போயிடுச்சு. அந்த மாதிரி போங்க, ட்ரை பண்ணுங்கள். அங்கே வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நியாயம் இருக்கிறதா கேள்விப்படுறேன், நமக்கு தெரில. நான் இருபது வருஷம் ஆயிடுச்சு சினிமா விட்டு. நான் வந்து டுவெண்ட்டி இயர்ஸுக்கு மேலே ஆகுது. நான் வந்துட்டேன், என் சொந்த வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆமாம், அந்த காலத்தில் எங்கள் அப்பா அம்மாட்ட சண்டை போட்டு போடுவேன். நான் சினிமா ஆசையில் மோகத்தில் போயிட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். சினிமாவில் வந்து பா நாரி நாசமாக போயிட்டேன்னா பார்த்துங்க. தேவைப்பட்டா சொல்கிறேன். அதான் கமெண்ட் பாக்ஸில் ஏங்க நீங்கள் பட்ட அசிங்கம் அந்த கேவலம் அதை பற்றி ஏதாவது சொல்லுங்கன்னா வேணா நான் சொல்கிறேன். நான் இதை இறுதியாக இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். தயவு செஞ்சு யாரும் சினிமாவுக்கு வராதிங்க. அப்படி வரதா இருந்தால் நீ வந்து பயங்கரமான ஒரு நாதாரியாக இருக்கணும், நிறைய காசு வச்சுருக்கணும், நிறைய பொறுக்கி பைய பின்னால் இருக்கணும். ஆமாம், ஆ ஆமாம் ஆமாம், ஆட்டையை போடுற விஷயம்லாம் இருக்கணும். உன்னா உனக்கு மேலே ஒருத்தன் உயர்ந்து போகிறான்னா அவனை கொலை பண்ணி அவனை, ஆமாம், மெயினாக அரசியல்வாதிகளெல்லாம் வந்து நீ அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும். திமுககாரன் உன்னை சினிமாவில் இந்த காலம் இல்லைன்னு ஆயிரம் ஜென்மம் ஆனாலும் திமுககாரன் இருக்கிற வரைக்கும் நீ சினிமாவில் நீ சாதிக்கவே முடியாது. டேலண்ட்டு தெருவுக்கு தெரு லட்சம் டேலண்ட் இருக்கான். ஒரு தெருவில் நூறு பாடகர்கள் இருக்கான். ஒரு தெருவில், இப்போ என் தெரு எடுத்து ஏன் நூறு ஹீரோ இருக்கான், நூறு ஹீரோயின் இருக்கான், நூறு டைரக்டர் இருக்கான், நூறு மியூசிக் டைரக்டர் இருக்கான். எல்லாம் ம மக பயங்கர திறமைசாலிகளாக இங்கே தான் ஏன் இருப்பான். அங்கே போனீன்னா அவனை சேர்த்துக்க மாட்டான், கிட்டே சேர்க்க மாட்டான். பிச்சை எடுக்கணும், புரியுதா? பிச்சை எடுக்கணும். நொன்பு நூடுல்ஸ் ஆகி நீ வந்து ஆமாம் சொந்த வீட்டுக்கு வந்து நீ திருப்பி வரவே முடியாது. அப்படியே பிச்சை எடுத்துக்கினே கிளம்புற, அப்படியே எங்கேயாவது நாதாரியாக போக வேண்டியதுதான். ஸோ தயவு செஞ்சு சினிமா பக்கம் போகாத. சினிமா நல்ல விஷயம் கிடையாது. சினிமா இல்லாத ஒரு ஆமாம் அந்த ஒரு நாடு அற்புதமான ஒரு நாடாக இருக்கும். நிறைய நாடுகள் இருக்கும். நியூசிலாந்து நிறைய நாடுகள் இருக்குது, நிறைய நாடுகள், நிறைய ஏகப்பட்ட நாடுகள். முஸ்லீம் நாடுகள்லாம் சவுதியிலலாம் தேட்டர்ஸே கிடையாது. சவுதி அந்த மெக்கா மதினாலாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் சினிமா தேட்டரே இல்லைன்னு நினைக்கிறேன். துபாய் இருக்கும், துபாயெல்லாம் நாரி போன ஒரு ஊர் துபாய், அமெரிக்கா, அந்த மாதிரி அங்கெல்லாம் அமெரிக்கா வந்து அவங்க சினிமா ஹாலிவுட்டுன்ற அவன் திட்டு போயில மொத்த திட்டு போயில ஹாலிவுட்டில் தான் இருக்கான். ஸோ அதனால் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, சினிமா வந்து உன்னை ஒரு பொழுதும் நல்ல மனிதனாக மாற்றாது. ஒரு காலத்தில் சினிமா அப்படி இருந்தது. அதை இன்று உள்ளவன் வந்து வந்து தேவடியா தொழிலாக மாற்றிட்டான். ரைட்டா? ஓகே.